நகரில் இரு பாரிய சம்பவங்கள். காத்தான்குடி பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி நகரில் இன்று அதிகாலை இரு பாரிய சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. காத்தான்குடி கடற்கரை வீதியில் உள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றினுள் ஏற்பட்ட பாரிய தீ பரவல் காரணமாக வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளது. இதனால் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைக்கும் படையினர் குறித்த இடத்துக்கு வந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்த போதும் வர்த்தக நிலையம் முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காத்தான்குடி பிரதான வீதியில் அமைந்துள்ள மீராபாலிகா தேசிய பாடசாலை மகளிர் கல்லூரிக்குள் வீதியால் சென்று கொண்டிருந்த கனரக லொறியொன்று பாதையை விட்டு பாடசாலைக்குள் நுழைந்ததில் பாடசாலைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனமே இவ்வாறு பாடசாலை வளவிற்குள் திடீரென குடை சாய்ந்துள்ளது. இதனால் பாடசாலையின் முன்பகுதிக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.